தமிழக அரசியலில் மாதம் ஒருமுறை ஆளும் கட்சியைச் சார்ந்த முக்கிய நபர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மாதம் வரை டாஸ்மாக் தொடர்பான சோதனை முடிவுகள் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இன்று திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு வலதுகரமாக செயல்படக்கூடிய அமைச்சர் IPeriyasamy வீட்டில் சோதனையை தொடங்கியுள்ளது அமலாக்கத்துறை. தமிழக அமைச்சரவையில் மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருப்பவர் IPeriyasamy. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக உள்ள ஐ பெரியசாமிக்கு சொந்தமான வீடுகளில் இன்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சிஆர்பிஎஃப் பாதுகாப்புடன் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. அமைச்சர் பெரியசாமி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக இரண்டு கோடி ரூபாய் வரை சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் IPeriyasamy, அவரது மனைவி சுசீலா, மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த திண்டுக்கல் நீதிமன்றம் IPeriyasamy மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து உத்தரவிட்டது. இருப்பினும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதன்படி இந்த வழக்கை விசாரித்த திண்டுக்கல் நீதிமன்றம் IPeriyasamy மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து உத்தரவிட்டதை அடுத்து அந்த வழக்கு தொடர்பாக ஆறு மாதத்தில் விசாரணையை முடிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனை எதிர்த்தும் அமைச்சர் பெரியசாமி நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணை நாளை மறுநாள் வரவுள்ளது. இந்த நிலையில்தான் அமைச்சர் பெரியசாமி வீடு மற்றும் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது பரபரப்பை கிளப்பியுள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான புகாரில் அதிகாரிகள் ரெய்டு என தகவல் வெளியாகியுள்ளது. ஐ பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான I P Senthilkumar மற்றும் வள்ளலார் நகரில் உள்ள IPeriyasamy மகள் இந்திராணி இல்லத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். திமுகவினர் மற்றும் IPeriyasamy ஆதரவாளர்கள் வீட்டின் முன்பு குவிந்துள்ளனர். இதனால் senthilbalaji போலவே பெரியசாமி ஆதரவாளர்கள் சோதனை நடத்திய அதிகாரிகளை தரக்குறைவாக நடத்தினால் கட்டாயம் கைது நடவடிக்கை பாயலாம் என கூறப்படுகிறது. இந்த ரெய்டில் முக்கிய ஆவணம் மற்றும் பென்டிரைவ், டைரி உள்ளிட்டவைகளை அமலாக்கத்துறை கைப்பற்றலாம் என்றும் கூறப்படுகிறது. ஒருபுறம் எம்எல்ஏ விடுதியில் உள்ள செந்தில்குமார் அறையில் பூட்டை திறக்காததால் காலையில் இருந்து காத்திருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் பூட்டை உடைத்து சோதனை நடத்த தொடங்கியுள்ளனர். இந்த பரபரப்பான ரெய்டுக்கு மத்தியில் முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக கட்சியினருடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதால் அமைச்சரவையில் மாற்றமாக இருக்கலாம் அல்லது சாதாரண ஆலோசனையாக கூட இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.